நேயர்களுக்கு இனிய வணக்கம் முதனம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகர மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் ஜோதிட சாஸ்திரத்துல மூன்றாவதா இருக்கக்கூடிய ராசி தாங்க நம்மளோட முதனம் ராசி நம்மளோட முதலம் ராசிக்காரங்க தைரியசாலியா இருப்பாங்க நம்மளோட முதனம் ராசிக்காரங்களோட அதிபதி புதன் பகவானுங்க மிருக சீரீசத்தின் மூன்று நான்காம் பாதங்க திருவாதிரை புனர்பூசத்தின் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது நம்மளோட முதலம் ராசி நம்மளோட முதலம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் கஷ்டம் இருந்தாலும் அத பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க நெருங்கிய உறவுக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்க ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கற சுயநலம் இவங்க கிட்ட கிடையாதுங்க தன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொது நலத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க முதலம் ராசிக்காரர்களே நீங்க வெற்றி பெற்றவர்கள் நேர்மையானவர்கள் கிட்ட மட்டும் தொடர்பு வச்சுக்கோனு கிட்ட இருந்து எந்த மாதிரி நபர்களுடன் இருக்கிறீங்களோ அவர்களின் அதிர்வலைகள் உங்களை பாதிக்குங்க ஏழைகள் எல்லாருமே தோல்வியாளர்களிடமும் எதிர்மறையாளர்களிடமும் தொடர்பு வச்சிருக்காங்க உதவி மனப்பான்மை இருக்கிறது பெரிய விஷயம் கிடையாதுங்க முதல்ல நீங்க ஸ்ட்ராங்கா இருக்கணுங்க மேถุน ராசிக்காரர்களே இந்த வீடியோ பதிவு முழுமையாக நமலுடைய மேถุน ராசிக்காருகள் ஆனதுங்க மேถุน ராசிக்காரங்களே நீங்க உங்களோட வாழ்க்கைய நீங்களே உருவாக்கி கொள்ளுണേ எதிரமறை எண்ணங்களை தவிரதிருங்க நேர்மறை எண்ணம் கொண்டவங்க கிட்ட தொடர்பு வெச்சுக்கோங்க உங்க வாழ்க்கை அருமையா இருக்குங்க முதனம் ராசிக்காரர்களே இந்த வீடியோ பதிவு மற்ற ஜோதிட கணிப்புகள் போல இருக்காதுங்க பிரபஞ்சத்தின் செயல்பாடுள உள்ளடக்கிய பதிவா இருக்குங்க இதுவரைக்கும் நீங்க பார்த்த ஜோதிட வீடியோக்களல இருந்து இது மிகவும் மாறுபட்ட வீடியோ பதிவா இருக்க போகுதுங்க முதனம் ராசிக்காரர்களே நீங்க கடந்த காலத்துல இழப்புகள் அவமானங்கள் குடும்பத்தில புரிந்து கொள்ளாத நபர்கள் போன்ற சவால்களை பார்த்திருப்பீங்க வைரம் எங்க இருக்க வேண்டுமோ அங்க இருந்தாதாங்க மதிப்பு அது மாதிரி முதனம் ராசிக்காரங்க சரியான நபர்களுடன் இருந்தாதான் ஜொலிப்பாங்க விரையாதிபதியாக சுக்கிரன் இருக்கிறதுனால வெளிநாட்டு யோகம் இடமாற்றம் நிறுவன மாற்றம் எல்லாம் உங்க வாழ்க்கையில ஏற்படலாங்க பெரிய அளவுல சம்பாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் உங்க மனசுல அதிகரிக்க போகுதுங்க அக்கம் பக்கத்துல வசிக்கிறவங்க கிட்ட உங்க வீட்டு விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாங்க விநாயகர் வழிபாடு உங்க வாழ்க்கைக்கு கை கொடுக்குங்க பிள்ளையார் பட்டி சென்று வருவது ரொம்பவும் நல்லதுங்க விநாயகர் படத்தை பர்ஸ்ல வைத்துக் கொள்ளலாங்க வாகனங்களில் பழுது ஏற்பட வாய்ப்பு கொஞ்சம் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க சகோதர சகோதரி வகையில் பகை ஏற்பட வாய்ப்பு கொஞ்சம் பார்த்து பொறுமையா கவனமாக இருந்துக்கோங்க சுக்கிர பகவான் ராசியில இருக்கிறதுனால ஒரு பக்கம் பிரகாசம் இன்னொரு பக்கம் வாக்குவாதம் ஏற்படலாங்க பொறுமையை கடைபிடிக்கிறது ரொம்பவும் அவசியங்க நம்மளுடைய முதனம் ராசிக்காரங்க பொருளாதார ரீதியாக திருப்தி இல்லை அப்படின்னு வருத்தப்பட்டு இருக்காங்க இவங்க கிட்ட எல்லாருமே பொருளாதாரத்தை அடிப்படையாக வச்சுதான் எடை பழகிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க நம்மளுடைய முதனம் ராசிக்காரங்க பணம் இருந்தா சொந்த பந்த ஓடி வரும் இல்லைன்னா மதிக்க மாட்டாங்க மாத்தவங்களுக்காக இல்லாவிட்டாலும் உங்களுக்காகவாவது வாவது நீங்க பணம் சம்பாதிக்கணுங்க என் வாழ்க்கைய நான் உருவாக்குறேன் அப்படின்னு நினைக்கிறாங்க செல்வந்தர்கள் எல்லாரும் இந்த வார்த்தை உங்க மனசுல மாற்றத்தை நிச்சயமா ஏற்படுத்துங்க செல்வந்தர்கள் எல்லாருமே தங்களோட வாழ்க்கைய தாங்களே உருவாக்குறதா நினைக்கிறாங்க தங்களை ஒருபோதும் பழிக்கடா ஆக்க மாட்டாங்க மதுனம் ராசிக்காரங்க மற்றவர்களால் பயன்படுத்தப்படுறோம் அப்படிங்கிற எண்ணத்தை முதல்ல உடைக்கணுங்க என்னுடைய பொருளாதார வெற்றியின் துல்லியமான அளவை நான் தான் அப்படினு அப்படின்னு அடிக்கடி சொல்லுங்கள் உங்களிடம் ஒரு கோடீஸ்வரம் மனம் இருக்குதுங்க அப்படிங்கிறத முதல்ல நம்புங்க யார் மீதும் பழி போடாதீங்க புகார் சொல்லாதீங்க நிச்சயமா உங்க வாழ்க்கையில வெற்றி கிடைக்குங்க குலதெய்வம் எங்கயோ இருக்குது நீங்க இருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு எதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வ வழிபாடு குளம் காக்குங்க முதல்ல தெய்வம் அப்புறம் அப்புறம் உங்களுக்கு விரும்பப்பட்ட தெய்வங்க எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்ல அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும் மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லினா கூட பரவாயில்ல அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கரைஞ்சு போயிருங்க வெற்றியாளர்களின் சுயசரிதைய படிங்க உங்களை சுத்தி இருக்கும் எதிர்மறையாளர்களை அடையாளம் காணுங்க மோசமான தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் மோசமான வீடியோக்கள் ஆன்லைன்ல நெகட்டிவான வீடியோக்கள் கருத்துக்கள் எதையும் பார்க்காதீங்க இந்த விஷயங்கள் எல்லாம் ஒன்று சேரும் போது உங்க வாழ்க்கையை நீங்களே எடுத்து நிறுத்தி நிலைநாட்ட போறீங்க இந்த பதிவு முதனம் ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்குங்க நிச்சயமா ராசி ராசிக்காருகளே கடந்த பத்து வருட கஷ்டங்கள் இந்த வீடியோ மூலம் தீரப் போகுதுங்க உங்க வாழ்க்கையுள நிரந்தர முன்னேச்சத நீங்க காணப் போரிங்க திடிர் பணவரவு அதிஸ்டமல்லா உங்க வாழ்க்கையில நடக்க போகுதுங்க நடை முறையில சாத்தியமான விஷ்யங்களல்லா உங்க வாழ்க்கையில நடக்க போகுதுங்க உழைப்புக்கான பலன் நிச்சயமா இந்த காலகட்டத்துல கிடைக்குங்க உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே குரு யோகம் கடவுள் கொடுக்க கூடிய மிக பெரிய வரமா இருக்குதுங்க மனிதனா பிறந்த ஒவ்வொருவர்களுக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும் அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னென்னு பாத்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க பணம் வேணும் பதவி வேணும் புகழ் வேணும் கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான் அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான் ஒவ்வொரு நாளையும் ரசித்து வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும் போராட்டத்தில் தாங்க இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையை இருக்காங்க முதனம் ராசிக்காரர்களே இந்த மாதம் ராசியில புதன் பகவான் குரு பகவான் வாக்கு குடும்ப குடும்பத்துல சூரிய பகவான் இருக்காரு தைரிய வீரிய ஸ்தானத்துல கேது பகவான் இருக்காரு சுகஸ்தானத்துல சந்திர பகவான் இருக்காரு அவர் கூட சேர்த்து நம்மளோட செவ்வாய் பகவானும் இருக்காங்க பாக்யஸ்தானத்தில சனி பகவானும் ராகு பகவானு இருக்காங்க இந்த கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக இருளிணிந்த உங்களுடைய வாழ்க்கையில பிரகாசம் வரப்போகுது உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல தடை தாமதம் கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கு தூளி கூட இடம் கிடையாதுங்க உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல அடுக்கடுக்கா நிறைவேற போகுதுங்க உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க முதனும் ராசிக்காரர்களே இந்த மாதம் உங்க வாழ்க்கையில சாதகமான பலன்கள் நடக்க போகுதுங்க மன திருப்தியோட நீங்க வாழ போறீங்க உங்களுடைய புத்தி கூர்மையால அனைத்து காரியத்திலும் வெற்றி அடைய போறீங்க உடல் சோர்வு உண்டாக போகுது கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க தொழில் வியாபாரத்துல போட்டிகள் குறைய போகுதுங்க அரசு உத்தியோகத்துல இருந்தாலும் சரி தனியார் உத்தியோகத்துல இருந்தாலும் சரி நீங்க எந்த அளவுக்கு உழைக்க போறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பணங்காசு கிடைக்குங்க மனைவியிடையே நெருக்கம் உண்டாகுங்க குழந்தைகள் உற்சாகமா இருப்பாங்க பெண்களோட தேவைகளை பூர்த்தி செய்ய போறீங்க குடும்பத்துல அமைதி நிலவ போகுதுங்க சந்தோஷமான நிம்மதியான ஆரோக்கியமான நீங்க வாழ்க்கைய போறீங்க மாணவ செல்வங்களோட கல்வியில நல்ல முன்னேற்றம் காணப்படக்கூடிய மாதமா இருக்குதுங்க அடுத்ததாக நம்மளுடைய முதனம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க

வருமானம் போகுதுங்க பணம் கையில சரளமா பொருளப் போகுதுங்க கூட்டு தொழில் செஞ்சீங்கன்னா கூட்டு தொழில உங்களுக்கு லாபம் பல மடங்கு இருக்க போகுதுங்க உங்க வாழ்க்கையில நாள் வரைக்கும் இருந்த தடை தாமதங்கள் எல்லாமே காணாம போக போகுதுங்க குடும்பத்துல ஒற்றுமை அதிக அளவுல இருக்க போகுதுங்க அடுத்ததாக நம்மளுடைய முதலில் ராசி இருக்கக்கூடிய நட்சத்திரம் திருவாதிரை உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க இந்த மாதம் உங்களோட தேவைகளை நீங்க பூர்த்தி செய்து கொள்ள போறீங்க அடிக்கடி வீடு மாற போறீங்க பயணங்களின் போது கவனமா இருந்துக்கோங்க பயணத்தின் போது கை பொருள் பார்த்து கவனமா நிதானமா இருந்துக்கோங்க ஒருத்தங்கிட்ட பேசும் போதும் சரிங்க ஒரு செயலை செய்யும் போதும் சரி சொன்னா நமக்கு எதாவது பிரச்சனை வருமா நம்மள சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமானு ஒண்ணுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணி செயல்படுறது ரொம்பவும் நல்லதுங்க உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க நல்லத நினைங்க நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும் நடக்கும் கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க முதலம் ராசிக்காரர்களே அடுத்ததாக இருக்கக்கூடிய நட்சத்திரம் புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க இந்த மாதம் உங்க வாழ்க்கையில அதிசயமும் அற்புதமும் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க அரசு உத்தியோகம் உங்களுக்கு கிடைக்க போகுது உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு லாபம் அதிகரிக்க போகுது உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் உங்களுக்கு அமைய போகுதுங்க வெளிநாட்டுல உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்க போகுதுங்க உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் முடிவு கிடைக்கக்கூடிய மாதமா உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்ன பாத்தீங்கன்னா பெருமாள புதன் கிழமைகள்ல அர்ச்சனை செய்து வணங்குனீங்க அப்படின்னா திருமணத்தடை நீங்கி திருமணம் கைகூடுங்க அவங்க குடும்பத்துல சந்தோஷம் இரட்டிப்பா இருக்குங்க முதினம் ராசிக்காரர்களே உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் ஆரஞ்சு நிறம் ஊதா நிறங்க அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் இரண்டு ஐந்துங்க தரக்கூடிய திசை தென்மேற்கு வடகிழக்குங்க அதிர்ஷ்டம் ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு அதிர்ஷ்டம் மலர்கள் மல்லிகை முல்லை நல்லதே நடக்கும் நல்லது மட்டும் மட்டும்தான் நடக்கும் உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையும் இனிவரக்கூடிய காலங்கள்ல அருமையா இருக்க போகுதுங்க